ஆ ஆ வராதவங்களாம் வந்திருக்கீங்களா? அவரை பார்த்தா வெக்கமா இருக்குதா அவனுக்கு? அப்படியா? ஆ, டேய், தமிழ் வரக்கூடாது. சரி, நீங்க எந்த ஊரு? திரும்பி கேக்குறேன். பெத்லகேமா? ஐயோ, உங்க பேர் என்னது? நிக்கோலஸா? புரியுதா? நிக்கோலஸ் தான் அவர் பேரு. உண்மையாவே சாண்டா கிளாஸ் பேர் என்னன்னா நிக்கோலஸ். அவர் ஒரு பிஷப். சரியா? சரி, சா- நிக்கோலஸ் தா- தாத்தா, சாண்டா கிளாஸ் தாத்தா, எதுக்கு நீங்க எங்க பங்குக்கு வந்திருக்கீங்க? எது? இன்னொரு வாட்டி சொல்லுங்க, இன்னொரு வாட்டி சொல்லுங்க, அவங்களாம் கேட்கணும், சத்தமா சொல்லுங்க. ஆ, யாதும் ஊரே யாவரும் கேளீர்ன்றதை வேற மாதிரி சொன்னாரு. புரிஞ்சா அவங்களுக்கு? ஆமா, அதனால தானே தாத்தா? ஆ ஆ சரி, இன்னைக்கு கிறிஸ்துமஸ் பெருவிழாவில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல செய்தி சொல்லுங்க. நான் ரொம்ப பெருசா சே- சொல்லிட்டேன், ஆனா நீங்க ஷார்ட்டா ஏதாவது சொல்லுங்க பாப்போம். நீங்க நல்லா இருந்தா நான் நல்லா இருப்பேன்ற. வேற குழந்தைகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க சொல்லுங்க. ஆ, தொப்பையை வளர்க்கணுமா? ஆ, தொப்பை மட்டும் வளர்த்துறாதீங்க, ஆனா நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாரு. டேய் போனேன், உங்க தானே சொல்றாரு. ஆ, சரி தாத்தா, பெரியவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? ஆ, அதான் கிறிஸ்துமஸ் மட்டும் சர்ச்சுக்கு வராதீங்க, வார வாரம் வாரம் வாங்க, டெய்லி வாங்கன்றாரு. ஓகே தாத்தா. தாத்தா, உங்க இவ்வளவு நேரம் நீங்க வந்து அருமையா இருந்தீங்க. அவங்க கேரள்ஸ்ல உங்க கூட இன்னொரு தாத்தா இருந்தாரு, அந்த தாத்தாக்கு நாங்க முகமுடி போடல. அதனால வந்ததுக்கு ரொம்ப நன்றி தாத்தா. சரியா? Thank you. Thank you சொல்லாதீங்க தாத்தா, எனக்கு தெரியாது உங்களுக்கு. சரி, இப்ப நாங்க பாட்டு பாடுவோம், நீங்க டான்ஸ் ஆடணும். அவங்க மத்தியில போய் டான்ஸ் ஆடணும். ஓகே தாத்தா? ஆமா, thank you தாத்தா, உங்களுக்கு ரொம்ப thank you தாத்தா. ஒரு thank you சொல்லுங்க. Very good. தாத்தா கை பிடிச்சி கூட்டு போனோம், கீழே விழுந்துருவாரு.